चकार चण्डताण्डवं तनोतु न शिव शिव।
சார் வணக்கம் சார். இது வந்து ஐந்தரி பாசனத்திலேருந்து நாங்கள் வந்து எங்கள் புளிச்சகுளம் லாஸ்ட்டு எங்களோட கம்மாய் வந்து லாஸ்ட்டு ஒரு இதாக இருக்குது. நாங்கள் விவசாயிகள் இவ்வளோ பேரும் நாங்கள் வந்து கஷ்டப்படுதோம். நாங்கள் ஒரு 32,000 ரூபா செலவழித்து நாங்கள் விவசாயம் வந்து பாதுகாத்து வாய்க்காலை எங்கள் சொந்த செலவுலேயே வந்து நாங்கள் வந்து எல்லாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஜமீன் வல்லம் ஊர் ஜமீன் பஞ்சாயத்து தலைவர்கள் அவ்வளோ சேர்ந்து மக்கள் எல்லோரும் சேர்ந்து வாய்க்காலில் குப்பையை போடவும் வைக்கவும் எல்லாமே பண்ணி எங்களை விவசாயம் பார்க்க விடாமல் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நீர்நிலைகள் வந்து எல்லாமே பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. ஆமாம், இங்கே பாருங்கள், ஈபி பாருங்கள், ஈபி இருக்க இடத்துல வந்து மொத்தமே விளையாட்டு மைதானமோ எது இருக்கக்கூடாது. இது வந்து குளிக்கக்கூடிய இடம். ஆமாம், இது வந்து கவர்மெண்ட்லேருந்து குளிக்கக்குன்னு சின்ன பிள்ளைங்க குளிக்கக்குன்னு சொல்லி கொடுத்து இதை வந்து செஞ்சு கொடுத்த இடம். இதை வந்து குப்பை தொட்டி ஆக்கி எங்களை விவசாயம் பார்க்க விடாமல், நான் வந்து ஒரு 9ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு ஐடி படிச்சுட்டு ஏசி மெக்கானிக் படிச்சிருக்கேன். ஏசி மெக்கானிக் படிச்சுட்டு நான் இந்த விவசாயத்துக்காண்டி நான் இந்த வாரேன். கலெக்டர் ஐயா, நீங்கள் வந்து இதில் வந்து முதல் முறையை எடுத்து இது வந்து எங்களை சிமெண்ட் வாய்க்கா வந்து எங்களை கட்டி தரும்படி நாங்கள் எல்லாத்துமே கேட்டுக்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் நடவடிக்கை எடுத்துத்தரணும்.
பாண்டிய நாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கோம். தென்காசி மாவட்டத்தில் வல்லம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். இது வந்து ஜமீன் பஞ்சாயத்துக்கு கீழே வருது இந்த வல்லம்ன்ற பகுதி.
அதை விட இது வல்லம் என்கிற பேர் வந்து சங்க இலக்கியங்களை நிறைய இடங்களில் இந்த வல்லம் என்கிற ஊர் வந்து குறிப்பிடப்படுகிறது. ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த காணொலியை இப்போ நம்ம பதிவு பண்ணுறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்தில் வெட்டப்பட்ட நீர்நிலைகள் இன்று காணாமல் போயிருக்குது. நிறைய இந்த தென்காசி மாவட்டத்தில் பராக்கிரம பாண்டியன் மற்றும் அவருடைய தம்பி வழி வந்த குலசேகர பாண்டியன் மற்றும் அவர் வழி வழி வந்த பாண்டியர்கள் தொடர்ச்சியாக இந்த தென்காசி பகுதியை ஆட்சி செய்த போது இங்கே இருக்கிற வேளாண்மைக்கு மிக முக்கியமாக ஒரு நீர்நிலைகளை நிறைய குளம், ஏரி, கம்மாய் இதுகளை வந்து வெட்டி பராமரித்து வந்தாங்க. இன்றைக்கு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 380 குளங்கள் இருந்ததாக ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. இன்றைக்கு அந்த குளங்கள்லாம் எங்க இருக்குன்னே தெரியாம, அடையாளம் தெரியாம போயிடுச்சு. அதுக்கு காரணமும் இந்த மக்கள் தான். என்னைக்கு இந்த நுகர்வோர் கலாச்சாரத்திற்கு மக்கள் வந்து அடிமையானார்களோ அன்றைக்கே இந்த குளங்கள் ஏரியெல்லாம் மூடப்பட்டது. தன்னுடைய சொந்த சுயநலத்துக்காக அவரவர் விருப்பத்தின் பேரில் அந்த நிலங்களை ஏரி குளங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே வந்து வணிக வளாகம், வீடு, கடைகள் இந்த மாதிரி வந்து அவங்கவுங்க தகுதி சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்பு பண்ணது மட்டும் இல்லாமல் குப்பைகளை வந்து போடுறாங்க. அதுதான் இங்கே பார்த்துக்கீங்களா, எனக்கு பின்னாடி தெரிகிற ஒரு மலை மாதிரி கிடக்கு. இங்கே நான் இந்த இருக்கிற இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரசால சிறுவர்களுக்கு ஒரு குளியல் குளமாக அமைப்பதற்காக இந்த இடம் ஒதுக்கப்பட்டது. அரசால நீச்சல் குளம், குழந்தைகளுக்கான ஒரு நீச்சல் குளமாக இந்த இடம் வந்து அரசு வந்து இந்த நிலத்தை கையகப்படுத்தி இந்த இடத்தை வேலி போட்டு வச்சிருந்தது. இந்த வேலிகளை உடைத்து இது ஒரு குப்பை கிடங்காக வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்துல அரசாங்கம் வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் வேற வச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த இடம் வந்து ஒரு நீச்சல் குளம் வரப்போகுதுன்னு தெரியும். தெரிஞ்சு எப்படி ஒரு நீச்சல் குளத்துக்கு அருகில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எப்படி வைக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நீருக்கும் மின்சாரத்துக்கும் நிறையவே தொடர்பு. ஏற்கனவே ஒரு நீச்சல் குளம் வரப்போகிற இடத்துல இதை வந்து தள்ளி வச்சிருக்கலாம். அதே இடத்துல இதை வந்து ஊண்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலிகளை உடைத்து இங்கே இருக்கிற இந்த பொதுமக்கள் வந்து அன்றாடம் வந்து டெய்லி குப்பைகளை வந்து போடுறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதே வந்து மக்கள் உணர்ந்து செயல்படணும். ஒவ்வொரு மக்களும் இது வந்து தனி மனிதனால எதுவுமே செய்ய முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய சுய சிந்தனையோடு இந்த மண் வளத்தை காக்க வேண்டும், நீர் வளத்தை காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பொது சிந்தனைக்கு எல்லாரும் வரணும். இது நாம இன்னைக்கு சாதாரணமாக இந்த குப்பையை வந்து போட்டுட்டு போயிடும். ஆனால் இந்த நெகிழி வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக மக்காமல் அப்படியே பூமிக்கு கீழ் தங்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்படியாப்பட்ட இந்த நெகிழி குப்பைகளை, பிளாஸ்டிக்குகளை இங்கே வந்து கொட்டுவதனால நீர் வந்து மழை பெய்தாலும் நீர் வந்து பூமிக்கு கீழே இறங்காது. இது வந்து ஒரு வளமிக்க நாடு. இந்த செங்கோட்டை பகுதி, இந்த தென்காசி பகுதி வந்து பொதிகை மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மிக எழில் கொண்ட ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய இந்த பகுதியில் இப்படியும் ஒரு பகுதி கோர பகுதி இருக்குது. எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தென்காசி வருவீங்க, கோயிலுக்கு போவீங்க, குற்றாலத்துக்கு போவீங்க, ஒரு அழகான வளமிக்க ஒரு காட்சிகளை மட்டுமே பார்த்துட்டு போயிருப்பீங்க. அதுக்கு பின்னாடி இது மாதிரி மாறுபட்ட காட்சிகளும் இருக்கு அப்படின்றத காட்டுவதற்காக இந்த எதுக்கான பதிவு என்றோம்னா, இதை பார்த்து கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர், அதாவது மின்சாரத்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் கவனத்தில் எடுத்து உடனே இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த இடத்தில் சிறுவர்களுக்கான ஒரு நீச்சல் குளம் கொண்டு வர வேண்டும். அதுதான் நம்முடைய இந்த காணொலி வாயிலாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளும் கூட. இந்த இந்த குப்பை கிடங்குக்கு ஒட்டி தான் வாய்க்கால் போகுது. இந்த வாய்க்கால் வந்து உற்பத்தி ஆகிற இடம் அப்படின்னு சொல்ல போனால் ஐந்தருவி எல்லாத்துக்கும் தெரியும், குற்றாலம் ஐந்தருவி. அந்த ஐந்தருவியில் விழுகக்கூடிய தண்ணீர் வந்து திருப்பப்பட்டு இங்கிருந்து வந்து செல்லுது. வடவெளிக்குளம், புளிச்சகுளம், புதுக்குளம், பொட்டைக்குளம், பிரானூரோட போய் இந்த குளம் வந்து முடியதாக இந்த மக்கள், உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க.
புதுக்குளம்.
அப்படி நீண்ட நெடிய தூரம் பயணம் செய்து அது போகிற வழிகளெல்லாம் பாசனத்திற்காக, கால்வாய் பாசனத்திற்காக இந்த நீர் வந்து சென்று அருகில் இருக்கிற, இதை சுற்றி இருக்கிற கிராமங்கள் இதை நம்பிதான் வாழ்றாங்க. அப்படியாப்பட்ட ஒரு முக்கியமான நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய, குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய, விவசாயத்திற்கு மிக முக்கியமான இதயமாக விளங்கக்கூடிய இந்த கால்வாய் இன்று முற்றிலுமாக சிதைந்து, மனிதர்களால் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டு குப்பைகளை கொட்டி மூடி இது வந்து ஒரு குளம், ஏரி, கால்வாய் என்ற ஒரு தடையும் இல்லாம முற்றிலுமா அழிச்சிட்டாங்க. அதை தான் நம்ம இதை பதிவு பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த வாய்க்கால் நம்ம தொடர்ச்சியாக நம்ம காணொலி எடுத்துக்கோம். குற்றாலத்திலிருந்து ஆரம்பிக்கிற ஐந்தருவின்ற தொடக்கத்திலிருந்து இந்த இவங்க சொல்ற அந்த கம்மாய் குளங்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த வாய்க்கால் இரு புறங்களிலும் குப்பைகளை கொட்டுவதாக இந்த வாய்க்காலை பயன்படுத்துறாங்க மக்கள். அதுதான் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். வெறும் குப்பை போடுவதற்காகவே இந்த வாய்க்காலை நீர்நிலைகளை பயன்படுத்துகிறாங்க. நீர்நிலைகள் கடுமையான சட்டங்களை அரசு கொண்டு வந்தாலும் கூட யாரும் அதை மதிப்பது கிடையாது, கண்டுகொள்வது கிடையாது. அதனால் பொதுமக்களாகிய நீங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளும் தொடர்ந்து இதை கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். யார் குற்றம் செய்தாலும், யார் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அரசு உரிய தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் இது எப்படி பாண்டியர் காலத்தில் எப்படி இந்த நீர்நிலைகள், இந்த வாய்க்கால்கள் எப்படி இருந்ததோ பழைய நிலைமைக்கு இதை மறுசீரமைப்பு கொண்டு வந்து இதை வந்து தூர்வாரி மக்களுக்கு பயன்படுத்தும்படியாக இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.